அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கிறிஸ்தவ சர்ச் ஆண்டு விழாவிற்காக தேர் ஓட்டுவதற்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள், அதாவது சக்கரம் பூட்டிய இரும்பு அலுமினிய ஏணியின் மேல் இருந்து நான்கு பேர் வேலை செய்து கொண்டிருந்த நிலையில் அந்த இரும்பு ஏணியானது ஹை டென்ஷன் மின்சார சாலையில் உள்ள மின்சார உயர் மீது பட்டிட அந்த நான்கு பேரும் சம்பவ இடத்தில் இறந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் வட்டத்தில் உள்ள இண இணையம் புத்தன்துறை என்ற மீனவ கிராமத்தில் உள்ள கத்தோலிக்க அந்தோனியார் சர்ச்சில் வருடாந்திர விழா நடந்து வந்துள்ளது. அதில் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி மாலை தேர் ஓடும் நிகழ்ச்சி நடக்க இருந்த நிலையில் அதற்காக அலங்காரங்கள் செய்து கொண்டிருந்த நான்கு பேர் ஒரு மிகவும் உயரமான சக்கரம் போட்ட இரும்பு மற்றும் அலுமினிய ஏணி லேடரில் பணி செய்து கொண்டிருந்த பொழுது அந்த ladder high tension cable current cable மீது பட கரண்ட் பட்டு அந்த நான்கு பேரும் சம்பவ இடத்திலேயே இறந்து போயுள்ளனர். அருகில் சென்று கொண்டிருந்த ஒரு நபர் அதை வீடியோ எடுத்து சிறிய வீடியோ ஒன்று இருந்தாலும் அது மிகவும் கோரமாக உள்ளதால் நாம் இங்கு பதிக்கவில்லை. விஜயன், மனு, ஜஸ்டின் மற்றும் சோபன் என நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு இறந்த நாம் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக முதலமைச்சரும் இரங்கல் தெரிவித்து தன்னுடைய பொது நிவாரண முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து தலா ஐந்து லட்சம் அறிவித்துள்ளார். கள்ளச்சாராயத்தில் இறந்தால் பத்து லட்சம், சர்ச்சில் இறந்தால் ஐந்து லட்சம், பட்டாசு தொழிற்சாலை விபத்தில் இறந்தால் மூணு லட்சம், வேறொரு தமிழர் கோவிலில் இறந்ததற்கு ரெண்டு லட்சம். இவையெல்லாம் என்ன முறை என்று தெரியவில்லை. இன்னொன்று, இந்து கோவில்களில் ப பல நூறு ஆண்டுகளாக தேர் ஓடும் நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு எதிராக பாதுகாப்பு வசதிகள் சுட்டிக்காட்டி தேர் ஓடுவதை நிறுத்துவதற்கு தமிழக அரசு இப்ப முயன்றுள்ளது. ஒரு ஊரில் கன்னியா தர்மபுரியில் ஒரு ஊரில் தேர் ஓடக்கூடாது, தெருவின் அகலம் பத்தாது என்றெல்லாம் கூறிய பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் அதை விடுமுறை நேரத்தில் வாட்ஸ்அப் மூலமாக எடுத்து அந்த ஊரில் எத்தனை ஆண்டுகளாக அதே வீதிகளில் செல்கிறது, அதை எப்படி நிறுத்துவீர்கள், நடத்துவதற்குத்தான் தமிழக அரசு உள்ளது என்று கூற அதன் பிறகு அதே ஊரில் அது நடத்தப்பட்டது. அதே போல சேரன்மாதேவி என்ற ஊரில் இரண்டு ஜாதிகளுக்கிடையே உள்ள பிளவை தூண்டி நடத்தாமல் இருந்த பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் நீங்கள் நடத்துகிறீர்களா அல்லது நாங்கள் மத்திய பாதுகாப்பு கேட்டு நடத்துகிறோம் என்ற பிறகு இந்து சமய அறநிலைத்துறை அதை நடத்தியது. எனவே கோவில்களில் விழாக்கள் நடத்துவதை தடுப்பதற்கே நாங்கள் இருக்கிறோம் என திமுக அரசும் இந்து சமய அறநிலைத்துறையும் உள்ளது. ஆனால் இந்த ஊரில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் இணையம்புத்தூரில், இணையம்புத்தன் துறை ஊரில் இந்த உயரமான தேர் எத்தனை வருடமாக நடக்கிறது? இதற்கு முறையான அனுமதி கொடுக்கும் முன் அந்த ஊரில் உள்ள சூழ்நிலைகளை பார்த்தார்களா? ஆனால் இப்பொழுது நாலு தொழிலாளர்கள் இறந்துள்ள நிலையில் அந்த சர்ச்சின் பாதிரியார் மற்றும் மற்றவர்கள் மீது வழக்கு கூட போட்டதாக பத்திரிகை செய்திகள் கூறவில்லை. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக உள்ளது. இங்கே மதம் மாற்றங்கள் பல நூறு ஆண்டுகளாக, நாலைந்து நூ நூற்றாண்டுகளாக தொடர்கிறது. இங்கே மத கலவரம், மதமாற்றம் மூலம் மத கலவரம் வந்துவிட, இதனால் மண்டைக்காடு க கலவரம் ஆக அப்பொழுது நீதிபதி வேணுகோபால் கமிஷன் ஒரு கிறிஸ்தவ சர்ச்சிற்கும் இன்னொரு கிறிஸ்தவ சர்ச்சிற்கும் அல்லது இந்து கோவிலுக்கும் இடையே ஒரு கிலோமீட்டருக்கு இடையே வேறொரு மத நிறுவனம் வரக்கூடாது என்ற சட்டம் வந்தும் அதை மீறி பல்வேறு இடங்களில் உள்ளது. அதை தாண்டி இது போன்ற விழாக்கள். எனவே இவைகள் தடுக்கப்பட வேண்டும். இப்படி சட்டத்தை மீறி நாங்கள் இஷ்டப்படும்படி இடங்களிலெல்லாம் கட்டுவதற்கு தமிழர்கள் கோரிக்கையை ஏற்று போலீஸ் தடுக்கிறார்கள் என்பதை எதிர்த்து நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சிதான். அதில் பேசியவர் தான் ஜார்ஜ் பொன்னையா. அவர் பேசியது சட்டவிரோதம். எனவே அந்த வழக்கில் அவர் மீது போடப்பட்ட சில பிரிவுகள் செல்லாது என்றாலும் மீதமுள்ள பிரிவுகளில் செல்லும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் கூறியும் இரண்டு ஆண்டு ஆகி அவருக்கு தண்டனை வழங்க வாங்கி தரவில்லை திமுக ஆட்சி. ஜார்ஜ் பொன்னையா அந்த நிகழ்ச்சியை நடத்தியது அருமனி ஸ்டீபன் என்னும் பாதிரியார். அவர் ஒரு பெண்ணை பாலியல் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிக்கி ஜெயிலிற்கு போனவர். அவர் அதிலிருந்து வெளியே வந்து இப்பொழுது விசிக கட்சியில் உள்ளார். இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் மயிலோடு என்ற ஊரில் உள்ள சர்ச்சில் அந்த சர்ச் நடத்தும் பள்ளியில் வேலை செய்த ஜெமினி என்பவருடைய என்பவரின் கணவர், அவர் தமிழக அரசின் போக்குவரத்து துறை ஊழியர் ஜ ஐ மீன் சேவியர் குமார். அவர் அவர் சர்ச்சில் நடக்கும் பண மோசடிகள், தமிழர்கள் கொடுக்கும் பணத்தில் கிறிஸ்தவ சர்ச் பாதிரிகள் செய்யும் மோசடிகளை எதிர்த்து குரல் கொடுத்ததனால் அந்த ஆசிரியையை வேலையிலிருந்து நீக்கிட அதற்கு அவர் அதற்கு சமாதானம் முயன்ற நிலையில் உன் கணவர் வந்து எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு சர்ச்சில் நடக்கும் அராஜகத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பேன் என்று இனிமேல் பேச மாட்டேன் என்று கடிதம் கொடுத்தால் உன் வேலை வரும் என அப்படி சர்ச்சிற்கு அழைக்க சர்ச் காம்பவுண்டில் இருந்த பாதிரியார் ராபின்சன் வீட்டில் பாதிரியார் ராபின்சன் மற்றும் திமுக தக்கலை தலைவர் ரமேஷ் பாபு என்பவர் சேர்ந்து அடித்து கொன்றனர். இதன் மீதும் வழக்கு நடவடிக்கை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னும் ஒரு பிரிவில் ஒரு பாதிரியார் பெனடிக்ட் ஆண்ட்ரோ என்ற தாவேக்காவை சேர்ந்தவன். அவன் எண்பதுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களோடு பாலியல் சேட்டைகள் செய்த வீடியோக்கள் உள்ளன என்று செய்திகள் வந்தன. அவனை கைது செய்து வெளியில் வந்த பிறகு வேறு மாவட்டத்திற்கு சர்ச் மாற்றி உள்ளது. இது போன்ற விஷயங்கள் கன்னியாகுமரியில் தொடர்ந்து வருகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி திமுக எந்த தடுப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது நான்கு உயிர்கள் போயுள்ளன. இது போன்ற அனுமதிகள் முறையாக அந்த ஊரின் நிலைக்கேற்ப உயரத்தை குறைத்து செய்ய வேண்டும் என்ற பாடத்தை எடுக்க வேண்டும். இந்த அனுமதி கொடுத்த அரசு அதிகாரிகள் மற்றும் அந்த சர்ச் நிர்வாகிகள் மீது வழக்கு போட்டு முறையான விசாரணை நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.